கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை. சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடர் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் உங்கள் இருதயங்களில் ஆளுவது எது என்னும் தலைப்பில் நாம் தியானிக்கவிருக்கிறோம். இன்று நாம் ஒரு முக்கியமான கேள்வியை ஆராய்ந்து பார்க்க போகிறோம். நம் இருதயங்களில் ஆளுவது எது என்பதை பற்றினதாகும். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பவுல் இவ்விதமாக கூறுகிறார், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது, அதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டீர்கள், நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்பதாக. ஆனால் இன்றைய உலகில் பெரும்பாலானோர், அதிகமாய் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அல்லது தேவனுடைய பிள்ளைகள், சபையார் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவருடைய இருதயங்கள் ஆளுகிற காரியங்கள் என்னென்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, பொருளாதார நெருக்கடிகள், குடும்ப பிரச்சனைகள், வேலை பளு மற்றும் அழுத்தங்கள், எதிர்காலத்தை குறித்த கவலைகள் போன்ற லௌகிக கவலைகள், இனி பெருந்தன்மை, வெறி, இனி கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற மாம்சத்தின் கிரியைகளே இருதயங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயத்தை சுற்றி என்ன சூழ்ந்துள்ளது சிந்தித்து பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா இருபத்தி ஒண்ணு முப்பத்தி நான்கு நமக்கு எச்சரிக்கிறார், உங்கள் இருதயங்கள் பெருந்தண்டினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரம் அடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்பதாக. இத்தகைய உணர்வுகளால் சிறைபிடிக்கப்பட்டு இன்று அநேகர் சமாதானமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நமது இருதயங்கள் சமாதானமற்ற நிலைக்கு தள்ளப்படுவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன என்று பார்க்கிற பொழுது வேதம் தெளிவாக சொல்கிறது. ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். துன்மார்க்கமான வழியில் நடப்பதே காரணம். நம் தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக நமது சுய சித்தத்திற்கு பின்பற்றும் போது நம்முடைய இருதயங்கள் தேவ சமாதானத்துக்கு பதிலாக மாம்சத்தின் கிரியைகளை நிறைவேற்றப்படுகின்றன. ரோமர் எட்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. கர்த்தருடைய வேதத்திலே இரண்டு விதமான சமாதானத்தை குறித்து நாம் தியானிக்கிறோம். முதலாவது உலகம் கொடுக்கும் சமாதானம். இயேசு யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறது இல்லை. இந்த சமாதானம் நிலையற்றது. சூழ்நிலைகள் மாறும் பொழுது மாறிவிடும். தேவன் தரும் சமாதானமும் இது எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இது நிலையானது. நமக்கு எதிராக எல்லா சூழ்நிலைகள் மாறினாலும் உள்ளத்தில் வரும் அந்த ஒரு ஆறுதல், அந்த ஒரு அமைதி, அதுதான் நிலையானது. இந்த சமாதானத்தை தருகிறவர் யார்? நம் தேவன். அவரே சமாதானத்தின் தேவன். நமக்காக சமாதான பிரபுவாக இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே வந்தார். நாம் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்க வேண்டும். நாம் பாவிகள். நம்முடைய தேவன் மகா பரிசுத்தர். ரோமர் ஐந்து ஒன்னில் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றோம் என்று வாசிக்கிறோம். ஆதாமின் வழியாக வந்த பாவத்தினாலே நாம் அனைவரும் தேவ சமாதானத்தை இழந்தோம். நமக்கு சமாதானத்தை உண்டு உண்டு பண்ணும்படிக்கு ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கினார். எவ்வளவு பெரிய அன்பு பாருங்கள். யாருடன் நான் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிற பொழுது மற்றவர்களோடு சமாதானமாக இருக்க வேண்டும். இதற்கென்று தேவனுடைய சபா சபையாராகிய நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இதை குறித்து நன்றி அறிதல் நமக்கு மிகவும் தேவை. ஏனென்றால் மகாபெரிய தேவன் தேவனுடைய பிள்ளைகளை அவரோடு அவருடைய ஒரே சரீரத்தின் அவயவங்களாக்குகிறார். இன்னும் சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இதை உணர்ந்து ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டில் கூறப்பட்டது போல, கூடுமானால் நம்மாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். இயேசு சொன்னார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். இந்த தேவனுடைய சமாதானத்தை எப்படி பெறுவது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனம் திரும்பி பாவங்களை அறிக்கை பண்ணி அதிலிருந்து மன்னிப்பை பெற்று அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாக இந்த உலகத்திலே வாழும்போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவ சமாதானம் பெறலாம். தேவ வார்த்தை சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துடன் கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்கு உள்ளாய் காத்துக்கொள்ளும். ஆகவே பிரியமானவர்களே, இன்று உங்கள் இருதயத்தில் எது ஆளுகை செய்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். கவலையா, பயமா, கோபமா, அல்லது தேவ சமாதானமா? இப்பொழுது முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இயேசுவினிடத்தில் வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசுவினிடத்தில் அவருடைய சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவதாக. உங்கள் கவலைகளை அவரிடத்தில் ஒப்படையுங்கள். அவரே உங்களுக்கு எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.